நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பிளாக் பீட்ஸ், அப்புறம் பவள மாலை, முத்துமணி மாலை. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கருப்பில் பாசிமணி, அதாவது 3 கிறிஸ்டலு 3 வரி மணி வந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் 200. பாருங்கள், கேரண்டி ஐட்டம். இதோட ப்ரைஸ் 200 ரூபா. அப்புறம் முத்துமணி அதே மாதிரி தான், முத்துமணி 3 முத்துமணி 3 மணி வந்த மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸும் 200. உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டு தான். இது பார்த்திங்கன்னா பவளமணி மாலை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எத்தனை இன்ச்சுனா 24 இன்ச்சு. இதுவும் 3 பாசி 3 மணி வர மாதிரி இருக்கும். பவள பாசி 3 மணி வர மாதிரி இருக்கும். பாருங்கள், 3 டிசைனையுமே ஒன்றா வச்சு காமிக்கிறேன். Black beads chain, pearl chain, அப்புறம் பார்த்திங்கன்னா பவள செயின். எதிரே மூணுமே 24 இன்ச்சஸ்ஸு. இதோட ப்ரைஸ் 200. க்ளோஸ்அப்லேயே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முகப்பு செயின், பால் முகப்பு. பாலில் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சுருக்கோம். பிங்க் அண்ட் ஒயிட் இருக்க மாதிரி நைஸ் கொடியில் இருக்கும். சூப்பராக இருக்கும் இது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அதே நைஸ் கொடியில் மகாலட்சுமி வச்சது மாதிரி. அந்த பால் செயின் 350. இந்த செயின் லக்ஷ்மி வச்சது பார்த்திங்கன்னா 600. பாருங்க, உள்ள லக்ஷ்மி இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் நைஸ் கொடியில் தான் இருக்குது. தாலி கோர்க்கிறனாலும் கோர்த்துக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பாக்ஸ் செயின். பாக்ஸ் செயினில் பார்த்திங்கன்னா நமக்கு லக்ஷ்மி பென்டன் போட்டிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இது 24 இன்ச்சஸ்ஸு. பாக்ஸ் செயின் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வாங்கிக்கலாம். ஸ்டோன் வச்ச மாதிரி லக்ஷ்மி காசு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின். ஷார்ட் செயின் சிலோ செயினில் ஆலிலை கிருஷ்ணன் போட்ட மாதிரி ஷார்ட் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150. இது 18 இன்ச்சஸ். யூக்கு கீழே உங்களுக்கு ஆலிலை கிருஷ்ணன் படம் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முகப்பு, ஸ்டோன் முகப்பு வச்சது. ஃப்ளவர் ஃப்ளவராக உங்களுக்கு ஃப்ளவர் வந்திருக்கும் சதுர கொடியில். ஸ்டோன் முகப்பு பிங்க் அண்ட் ஒயிட் இருக்க மாதிரி 5 ஃப்ளவர். ரொம்பவே இது சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. நெக்ஸ்ட்டு இந்த பாசி செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது ரீஸ்டாக் ஆகிருக்கு. இதோட ப்ரைஸ் 200. 18 இன்ச்சஸ் இருக்கும் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டம் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கிளியராக ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். 18 இன்ச்சஸ் இருக்கும். கொக்கி டைப்பு, க்ளோஸ்அப்லேயும் காமிச்சிருக்கேன். பீட்ஸு, அதில் பேர்லுக்கு இடையில பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்டு பிங்க் கலரில் பால் வர மாதிரி இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆரம். இது இன்னொரு டிசைன் ஆரம். ஃபஸ்ட்டு ஒரு டைப் ஆரம் போட்டிருந்தோம், இப்போ ரெண்டாவது டிசைன் ஆரம் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 வித் பேக் செயினோட வந்துடும். ரெண்டு சைடும் பேக் சைட் இது உங்களுக்கு பேக் செயின் செப்பரேட்டாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் வாங்கிக்கலாம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 50 ருபீஸ். இந்த ஆரத்து கூட ஒரு பேக் செயின் போட்டே உங்களுக்கு கொடுத்துருவோம். பேக் சைடு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். தனியாக வேணும்னாலும் நீங்கள் பேக் செயின் வாங்கிக்கலாம். பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா காப்பு டைப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் 120. உங்களுக்கு கிளியராக தெரியணும்னு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிக்கலாம். நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்க கலெக்ஷன்ஸு பாருங்கள். Pink and white, multi colour, mixed டைப்பில் இருக்குது. ஒவ்வொரு டிசைனுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். லாஸ்ட் ஒன் வந்து full pink, heart in design type, green mix ஆனது, பீகாக் டைப்பு மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது அட்ஜஸ்டபிள் தான், நம்ம கைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கிறிஸ்டலில் வந்து கேரண்டி செயின், ஷார்ட் செயின் மாதிரி இருக்கும். கீழே பால் தொங்கும், ஸ்டோன் பால். இது 18 இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கலெக்ஷன் ரீஸ்டாக் ஆகிருக்கு. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா dollar chain, triple layer pearl செயினில் டாலர் செயின் பாருங்கள். டாலரு ப்ளஸ் அந்த 3 லைன் செயின் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர்லாம் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெண்டன் பாருங்கள், ரூபி அண்ட் ஒயிட் மிக்ஸ்டு. அதுக்கேற்ற மாதிரி அந்த க்ரீனு அப்புறம் பிங்க் அண்ட் பேர்ல் மிக்ஸ் ஆன மாதிரி பாசி வந்திருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காக கையில் சுருட்டியும் காமிச்சிருக்கேன். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலே இருக்கிறது தான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். இது பார்த்திங்கன்னா 30 inches, 30 inches dollar chain. Middle வந்து உங்களுக்கு மகாலட்சுமி பெண்டன் போட்டிருக்கோம். அதில் நம்மக்கிட்ட கொரியர் சர்வீஸும் அவைலபிள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.